ஒரு பக்கம் சினிமா வந்து கொண்டிருக்கும் நிலையில இன்னொரு பக்கம் ஓடிடி தளங்கள் சினிமாவை வெப் சீரிஸாக எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்போது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் வெளியாகி இருக்கு பாராசூட் என்ற வெப் சீரிஸ். ராசு ரஞ்சித் இந்த வெப் சீரிஸை இயக்கியிருக்காரு. இதில் கிஷோர், கிருஷ்ணா, கனி, இயல், சக்தி, காளி வெங்கட் அப்படின்னு பலர் நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. கிஷோர் வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சிலிண்டர் போடுற நபர். குறுகிய வருமானம் இருந்தாலும் குழந்தைகளை நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறாரு. ஆனால் குழந்தைங்க மேலே பெரிய கண்டிப்பு காட்டுறாரு. மகன் சக்தி ஏதாவது தப்பு செஞ்சா அவனை குச்சி எடுத்து வெளுவெளுன்னு வெளுத்துடுறாரு. அதனால் அப்பானாலே பையனுக்கு பயம். ஒரு நாள் அப்பாவுக்கு தெரியாமல் அவரோட மோட்டார் பைக்கை எடுத்துகிட்டு போய் தொலைச்சிடுறான். வண்டி தொலைச்ச பற்றி அப்பா கிட்ட சொன்னால் அவர் நம்மளை வெளுத்து வாங்கிடுவார் என்று பயந்து வண்டியை தேடுறேன்னு சொல்லிட்டு தெரு தெருவா திரியிறான். கூடவே தன்னோட தங்கச்சியையும் கூட்டிகிட்டு போயிடுறான். ரொம்ப நேரம் ஆகியும் குழந்தைங்க வராததால கிஷோர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாரு. இதுக்கிடையில் அந்த வண்டியை வேறு ஒரு வண்டியோட சேர்த்து திருடங்க பெரிய வேனில் கடத்திட்டு போகிறாங்க. அதை பார்த்தத சிறுவனும் சிறுமியும் அந்த வண்டிக்குள்ளே ஏறி கூடவே போயிடுறாங்க. மாவட்டத்தை தாண்டி மாநிலத்தை தாண்டி கர்நாடகா நோக்கி அந்த வண்டி போயிட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து அங்கே பெரிய கலவரம் நடக்குது. இதுக்கிடையில் பசங்க எங்கடா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தோராயமாக கண்டுபிடிச்சி போலீஸ் அவங்கள பின்தொடர்ந்து வராங்க. இந்த நிலையில் கலவர கூட்டத்துக்கு நடுவில் குழந்தைங்க மாட்டிக்கிறாங்க. குழந்தைங்களோட கதி என்னாச்சு, கிஷோர் தன்னோட பசங்களை மீட்க முடிஞ்சதா அப்படின்னு சில சென்டிமெண்ட்டான கேள்விகளுக்கு சென்டிமெண்ட்டாகவே படம் பதிலளிக்குது. இதை படம் சொல்கிறத விட வெப் சீரிஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வெப் சீரிஸை தான் உருவாக்கியிருக்காங்க. மொத்தம் 5 எபிசோடாக இந்த வெப் சீரிஸ் உருவாகியிருக்கு. வழக்கமாகவே கிஷோர் பல படங்களில் வில்லனாக நடித்ததுனால அவர் குடும்பப்பாங்க நடிப்பாரா, குழந்தைங்க பாசத்தை காட்டுவாரா அப்படின்றதெல்லாம் ரொம்ப சந்தேகமாக தான் இருந்தது. ஆனால் எந்த நிலத்தில் தண்ணியை ஊற்றினாலும் அந்த நிலத்து கலராக மாறிடுற போல் எந்த வேடத்தை ஏற்றுக்கிறாரோ அந்த வேடத்திலேயே அப்படியே உருகி போகிறாரு கிஷோர். அப்படித்தான் இந்த தந்தை கதாபாத்திரத்திலையும் அவர் மெர்ஜாகி நடிச்சிருக்காரு. பையன் சொல் பேச்சு கேட்கலன்னா அவனை வெளுத்து வாங்கி கண்டிக்கிறதாகட்டும், பையன் காணாமல் போனப்புறம் உன்னால தான் என் பையன் காணாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கணிஞ்சிட்டு அவரை அடிக்கிறதாகட்டும், ஒரு சராசரி குடும்பத்தலைவனாக நடிச்சிருக்காரு கிஷோர். டிவி சீரியல்லையும் நிகழ்ச்சி தொகுப்பிலும் வந்துட்டு இருந்த கனி இந்த படத்தில் ஒரு அம்மாவாக வேடம் ஏற்றிருக்காங்க. அவரும் ஒரு நடுத்தர குடும்ப அம்மாவா எவ்வளவு யதார்த்தமாக நடிக்கணுமோ அவ்வளவு யதார்த்தமாக நடித்து மனசுக்குள்ளே பதிஞ்சு போகிறாங்க. கிஷோரோட பக்கத்து வீட்டுக்காரரா காளி வெங்கட் வராரு. கொஞ்சம் கொஞ்சம் காமெடி செய்கிறாரு. ஆனால் அடிக்கடி கிஷோர்கிட்ட மோதி அவர்கிட்ட நல்லா வாங்கியும் கட்டிக்கிறாரு. கிருஷ்ணா இன்ஸ்பெக்டராக வராரு. கொஞ்சம் கராரான பேர்வழி, நேர்மையான பேர்வழி அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டரை சித்தரிக்கிறதால கண்டிப்பாகவும் வரைப்பாகவும் நடித்து கேரக்டரை நிறைவு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆனால் ஓரளவுக்கு ஒப்பேறி இருக்குது. ஏன்னா நடிக்கிறதுக்காக அதிக சான்ஸ் ஒன்றும் அவருக்கு கொடுக்கப்படலை. கொடுத்த வாய்ப்பை அவர் தவறவும் விடலை. இந்த வெப்சீரிஸை பொறுத்தவரையில் இந்த கலவரத்துக்காக பார்க்குறதா அல்லது கிருஷ்ணாவுக்காக பார்க்குறதா கிஷோருக்காக பார்க்குறதா அப்படின்றத விட ஒரு அப்பா தன்னோட பையன்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்காக கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். பாராசூட் வெப் சீரிஸ் ஒரு மென்மையான எளிமையான நடுத்தர குடும்பத்தில் உள்ள ஒரு சிக்கலை ரொம்ப அழகாக சொல்லி திருந்தாத அப்பாவை கூட திருந்து வச்சுருக்காங்க. அதுக்காக பாராசூட் படத்தை இயக்கின டைரக்டருக்கும் அந்த படக்குழுவுக்கும் ஒரு வாழ்த்து கூட சொல்லலாம்.